Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் பத்திரிகையாளர் valaipechu anthanan இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் திரையுலகத்தில் சினிமாவை எடுத்து ரிலீஸ் பண்ணால் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இயக்குனர் ப ரஞ்சித் சொல்லியிருக்காரு. தமிழ் திரையுலகம் அவ்வளோ கடினமாக இருக்குதா அந்த சூழல்?
ஆமாங்க, அது பல பேர் சொன்ன விஷயத்தை தான் ப ரஞ்சித்தும் சொல்கிறாரு. அதான் படம் எடுப்பதுங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது, படத்தை வெளியிடுவதுங்கிறது ரொம்ப சிக்கலாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய படங்கள் எடுக்கப்படுவது தான். அதில் வந்து ஆடியன்ஸு எந்த படங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப்பில் இருக்கிற ஒரு ஏழு நடிகர்கள் அவங்க படம்னா ஒரு ஓப்பனிங் இருக்குது. அதற்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு ஆட்களே வரமாட்டேங்கிறாங்க. ஒருவேளை படம் வந்து சூப்பராக இருக்குது, இப்போ லப்பர் பந்து மாதிரி ஒரு படம் வந்துச்சு, பெரிய ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது, ஹரிஷ் கல்யாண்லாம் வளர்ந்து வர்ற நடிகர்கள், தினேஷ் மாதிரி கொஞ்சம். ஸோ அப்போ படம் நல்லா இருக்குன்னு வெளியில் பரவலாக செய்தி வந்த பிறகு மெல்ல மெல்ல உள்ளே வராங்க. இது ஒரு விஷயம். இன்னொன்று, ரிலீஸில் பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஒரு பெரிய படம் வருது அப்படின்னா எல்லா தியேட்டர்கள்லையுமே அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும். அதாவது ஒரு மினிமம் பட்ஜெட்டு அல்லது ஒரு லோ பட்ஜெட்டு, இதில் வர்ற படங்களுக்கு தியேட்டரே கிடைக்காது. ஸோ அப்படி ஒரு சூழல் இங்கே இருக்குது. சரி ரைட்டு, பெரிய படம் தியேட்டருக்கு வந்துச்சு, சரியாக ஓடலன்னா அதுக்கப்புறம் அது காலியாயிட வேண்டியது தானே. இப்போ ஒரு பெரிய படம் வருது, மக்கள் அதுக்கு பெரிய மரியாதை கொடுக்கல, படம் ஓடலை, ஒரு வாரத்தில் தூக்கிட்டு அடுத்து வர்ற படங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்ல. ஆனால் இங்கே நடக்கிறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, இந்த படம் ஓடுதோ ஓடலையோ நீ ரெண்டு வாரம் தியேட்டரில் அதை வச்சுருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் சிலரால் ஏற்படுத்தப்படுதுன்னு ப ரஞ்சித்து சொல்ல வர்றாரு. அதை வெளிப்படையாக சொல்லணும், என்ன பிரச்சனைங்கிறத வெளிப்படையாக சொன்னால் தானே புதுசாக படம் எடுக்கிற வர்றவங்களுக்கு அது ஒரு கைடாக இருக்கும். ஐயோ இது ஒரு மோசமான துறையாக இருக்கே, நம்ம போய் இது காசை விடணும் அப்படின்னு தோணும். அப்போ இங்கே இருக்கிற பிரச்சனைகளை இவங்க வெட்ட வெளிச்சமாக பேசுகிறதுக்கும் ஒரு பக்கம் பயப்படுறாங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி மேடைகள் கிடச்சதுன்னா அதை புலம்பி தன்னுடைய ஆற்றாமையை தீர்த்துக்கிறாங்க. இது இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை தானா, இல்லை ஸ்பெசிஃபிக்காக இப்போ அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுன்றது திமுக ஆட்சிக்கு வரும்போது இது நடக்குதுன்னா அவங்க குடும்பம் சம்மந்தப்பட்டதெல்லாம் அந்த சினிமா துறையில் இருக்கிறதுனால அப்படின்ற விஷயத்துக்காக பேச வராங்களா? ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்பயுமே இந்த தேர்தல் நெருங்குச்சுன்னு வச்சுங்களேன், அரசு ஊழியர் சங்கங்களும் ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டங்களை எடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்
ஏன்னா இந்த கட்டத்திலேயாவது நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறிடும் அப்படின்றதுக்காக.
ம் ம் ம்
அந்த பாணியில தான் திரைப்படத்துறையில் சார்ந்தவங்களும் அப்படி பேசுகிறாங்களா?
இல்லை இல்லை அப்படி சொல்ல முடியாது.
ம் ம்
இப்போ கண்ணுக்கு தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறத நம்மளாம் பார்க்குறோம், திரைத்துறையினர் சார்ந்தவங்க.
ம்
அப்போ தேர்தல் நேரத்தில் சொன்னால் இது வந்து ஒரு இதை மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினச்செல்லாம் இவங்க சொல்லலை. உங்களுடைய ஆற்றாமையை எப்பெல்லாம் சொல்ல முடியுமோ அப்பெல்லாம் சொல்கிறாங்க. இது அதிமுக ஆட்சியில் இல்லைன்னா அங்கே அப்பயும் இருந்துச்சு.
ம்
அப்பையும் வந்து சத்தியம் சினிமாஸ்ன்னு இருந்தாங்க, அவங்க வந்து கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்தினாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற அளவுக்கு அப்போ இருந்ததான்னா அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இப்போ இருக்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒருத்தரை சொல்லுவாங்க, இவங்களால பிரச்சனை இவங்களால பிரச்சனை அப்படிம்பாங்க. பெரிய அளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சிறிய அளவு நன்மைகளும் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ ரெட் ஜெயிண்ட்டை பொறுத்தளவுக்கு அவங்க ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னா மற்ற படங்களுக்கு இங்கே தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து ஒரு ரெண்டு வாரங்களுக்கு இந்த படத்தை ஓட்டணும்னு சொல்கிறாங்க, ஆள் வராங்களோ வள்ளியோ ஓட்டணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதே நேரத்தில் தியேட்டருக்காரர்களை அவங்கள ஏமாத்துறது இல்லை ரெட் ஜெயிண்ட்டை. என்னென்னா இப்போ நீங்கள் ஒரு முந்நூறு பேர் வர்ற தியேட்டரில் நூற்றம்பது பேர் தான் வந்தாங்கன்னு கள்ள கணக்கு கொடுக்க முடியாது, அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ அந்த கணக்கை கரெக்டாக கொடுத்துட்றாங்க. அந்த பணத்தை வசூல் பண்ணி அவங்களுடைய கமிஷனை பத்து பர்சன்ட் எடுத்துக்கிட்டு பாக்கிய தயாரிப்பாளர்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் ரெட் ஜெயிண்ட் கொடுத்துருது. ஒரு வகையில் அது நிம்மதி. இதே ரெட் ஜெயிண்ட் இல்லாமல் நீங்கள் ஒரு காலத்தில் அங்கங்கே விநியோகஸ்தர்கள் இருப்பாங்க. இப்போ கோயம்புத்தூர்னா ஒருத்தர் இருப்பார், மதுரைன்னா ஒருத்தர் இருப்பார், இங்கே வட மாவட்டங்கள்னா ஒருத்தர் இருப்பார். இவங்களை தாண்டி நீங்கள் படத்தை விற்கவே முடியாது. இப்போ இன்றைக்கி ஒரு கட்சி என்ன செய்யுதோ அதை அவங்க தனி மனிதனாக செய்வாங்க. அந்தந்த ஊர்களில் இருக்கிற தியேட்டர்களை அவங்க லீவ்ஸ்க்கு எடுத்து வச்சுருப்பாங்க, அல்லது ஏதோ ஒரு வகையில் அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க கொடுக்குறது தான் கணக்கு. அவங்க பணத்தை வந்து வசூலான பணத்தை கொடுக்கறதுக்கே அஞ்சு மாதம் ஆறு மாதம் எடுத்துப்பாங்க. ஸோ அந்த சிக்கல்லாம் இருக்குது. இப்போ இந்த சிக்கல் எதுவுமே இல்லாமல் ரெட் ஜெயிண்ட்டு ஒரு பக்கம் ஒரு வேலையை பார்க்குறாங்க. என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னா, இவங்க பெரிய படங்கள் முழுக்க அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ சின்ன படங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தியேட்டர் கிடைக்கிறது இல்லை. ஒருவேளை பெரிய படம் ஓடாத படத்தை இவங்க ரிலீஸ் பண்ணால் கூட ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு அந்த படத்தை தியேட்டர்லேயே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி முணுமுணுப்புகள் இருக்கு.
சிவாஜி கணேசன் சினிமா துறைக்கு அவர் தான் என்சைக்ளோபீடியா, சினிமா துறைக்கான முகவரி, முகம் அப்படின்லாம் எல்லாரும் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கிற ஆட்கள் தான். அவருடைய குடும்பம், அவருடைய வீடு வந்து இன்றைக்கி ஜப்திக்கு வருது அப்படின்றது ஜனங்களுக்கு அப்போ சினிமா துறையில் பணம் காசே இருக்காதா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் வந்துடும்ல. உண்மையிலே அந்த என்ன நடந்தது, இந்த ஜப்திக்கான விஷயம் ஏன் இருக்குது? இன்னொரு காரணமும் சிவாஜி கணேசனுக்கு செவாலிய விருதுலாம் கொடுக்கும்போது அந்த சாலைக்கு பேரே செவாலிய சிவாஜி கணேசன் சாலைன்னு மாற்றணும்.
ம்
ஆனால் அந்த சாலையில் இன்றைக்கி அந்த வீடு இருக்குமா இல்லையான்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. இது எப்படி நீங்கள்?
இல்லை, அந்த வீட்டை ஒரேடியெல்லாம் அபகரிக்க முடியாது. அந்த வீட்டின் மீது கடன் வாங்கியிருக்காங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அது வந்து அந்த வீட்டோடு ஒப்பிடும்போது, அந்த வீட்டின் மதிப்போடு ஒப்பிடும்பொழுது ஒரு சொற்ப தொகை தான். ஒம்பது கோடியை சொச்சம்ங்கிறது ஒரு சொற்ப தொகை தான். அது நீங்கள் அந்த வீட்டை விற்று தான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வீடை ஜப்தி பண்ணுன்னு கோர்ட்டு சொல்கிற அளவுக்கு இவங்க போனது தப்பு. ஆனால் அது நடந்துருமான்னா மேக்சிமம் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி அவங்க மேல்முறையீடு இருக்குது, இன்னும் பல இடங்களுக்கு போகலாம். இங்கேயே ஒன்றுமே இல்லை. நாளைக்கு நேராக பிரபு போய் முதல்வர்கிட்ட உட்கார்றாருன்னு வைங்க, இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு சார், நீங்கள் சால்வ் பண்ணுங்கன்னா அந்த தனபாக்கியம் என்டர்பிரைசஸை கூப்பிட்டு என்னங்க பிரச்சனைன்னு சொல்லி டக்குன்னு ஆன் டேபிள் முடிச்சு விட்டு போயிடுவாங்க. இது நடக்குமா நடக்காது? அப்போ அந்த அன்னை இல்லமே வந்து இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்வதை நம்ம ஏற்றுக்க முடியாது. ஆனால் இப்படி ஒரு சிக்கலை உருவாக்கின சிவாஜி கணேசனுடைய பேரனை வந்து நாம் கடிந்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா இன்றைக்கி சினிமா எப்படி இருக்குங்கிறது அவங்களுக்கும் தெரியும். இப்போ யாரோ ஒருவர் சம்மந்தமே இல்லாமல் கிராமத்துலேருந்து வர்றாரு, அவர் ஒரு தொகையை இங்கே இழந்துட்டாருன்னா அதை நம்ம குறை சொல்ல முடியாது. அதனால் இந்த சினிமாவிலே இவங்க இருக்காங்க. இதே விக்ரம் பிரபு வச்சு சொந்த படம் எடுத்தவங்க தான். அந்த பணம் வந்துச்சா வரலையாங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இது எவ்வளோ ரிஸ்கான.
அவங்க ப்ரொடக்ஷன் கம்பெனியும் வச்சிருக்கிறவங்க, சினிமா தேட்டர் வச்சிருந்தவங்க.
சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸில் எவ்வளோ படங்கள் எடுத்தாங்க.
ஆ ஆமாம்.
அவங்க படங்கள் கடைசியில் ஒரு காலகட்டத்தில் பெரிய லாஸுக்கு அது ஆளானப்போ அவங்களே போய் ரஜினிகிட்ட பேசி சந்திரமுகி வாங்கலையா?
ம்
ஸோ அது மாதிரி ஒரு ஒரு திரைப்படம் எடுக்கும் பொழுது பெருமளவு லாபம் வருதோ இல்லையோ, பெருமளவு நட்டம் வருங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்
ஸோ அப்படி இருக்கிற சூழலில் என்னத்துக்கு கடன் வாங்கி விஷ்ணு விஷாலை வச்சு நீங்கள் ஒரு படம் எடுக்கணும்? மூணே முக்கால் கோடி கடன் வாங்கின நீங்கள் ஒரு முப்பது கோடியாக கடன் வாங்கி அது ஒரு பெரிய நடிகரை வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம்ல, ஒரு மினிமம் கேரண்டி இருக்கும்ல.
ம் ம்
இப்போ அதையே அவங்க பண்ணலன்னு நமக்கு தெரியல. அப்போ அடிப்படையாக சினிமா புரியாமல் அவங்க இருக்காங்க, அந்த குடும்பம் இருக்குது. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயந்தான். இன்னொன்று, சிவாஜியினுடைய ஆன்மா இருக்குது, அந்த வீட்டில் தான் இருக்குன்னு பல பேர் நம்பிட்டு இருக்காங்க. உள்ளபடியே எனக்கு வந்து இந்த ஆன்மாக்களின் மீது இருக்கிற நம்பிக்கையே போயிடுச்சு.
ம்
நல்லா யோசிச்சு பாருங்கள், அவர் ஓடி ஓடி உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தில் கட்டின அந்த வீடு இன்றைக்கி இப்படி ஒரு நிலைமைக்கு வருதுன்னா அந்த ஆன்மா வந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம்
அப்படி ஒரு சூழலை அது எப்படி அனுமதிக்கிறங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப அதை கேட்கும்போது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு.
ஏன்னா திரைத்துறையில் நீங்கள் இவ்வளோ காலம் பார்த்துருக்கிறீங்க, அது ஒரு பெரிய லெஜண்ட். இன்னமும் சிவாஜி கணேசனுக்கான அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க.
ம்
உதாரணங்களுக்கு இப்போ ஒரு படத்துடைய பெயர் பராசக்தின்னு வர்றதுக்கே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நிலைமையெல்லாம் இருக்கும்போது இந்த வீட்டை எப்படி கைவிலகி போகுது அப்படின்னா அதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்றதுக்காக தான் இதை கேட்டேன்.
கட்டாயமாக இல்லை இல்லை ரசிகர்கள் வந்து பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்காங்க. இருந்தாலும் அது வந்து யாரோ ஒருவர் செஞ்ச தவறு இல்லை, சிவாஜியினுடைய வாரிசு செஞ்ச தவறு.
ம்
அது பெருசாக எப்படி அவங்க ரியாக்ட் பண்ண முடியுங்கிறது ஒன்று இருக்குது. இன்னொன்று, இந்த பராசக்தி படம் வெளிவந்த பிறகு தான் அந்த வீட்டையே வாங்கியிருக்காரு.
ம்
அறுபதுகளில் அந்த வீட்டை வாங்கி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அதை வாங்கியிருக்காரு. இருபத்தி நாலு கிரவுண்டாக அந்த வீடு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அன்றைக்கி அவருடைய சிவாஜியுடைய தம்பி அதை வாங்கியிருக்காரு. ஸோ அந்த வீட்டினுடைய வரலாறை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதில் சென்னை மாகாணத்தின் ஆளுநர் வந்து இதுக்கு முன்னாடி இருந்திருக்காரு அந்த வீட்டில், அவர் வீடாக இருந்திருக்கு அது.
ம்
அதுக்கப்புறம் கும்பகோணத்தில் வந்து ஒரு பட்டணம் பொடி தயாரிக்கிற ஒரு நிறுவனத்தை சேர்ந்தவர் தான் அந்த வீட்டை வாங்கியிருக்காரு. அவர்கிட்ட தான் இவங்க ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அந்த வீட்டை வாங்கி இன்டீரியர் டெக்கரேஷனே ரெண்டு வருஷம் பண்ணியிருக்காங்க.
ம்
இதெல்லாம் வந்து டாக்டர் மருதுமோகன் சொல்லி சிவாஜியை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஒரு ஆராய்ச்சியாளர் எழுதியிருக்காரு ஒரு புத்தகத்தில். அவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு பாரம்பரியமிக்க ஒரு வீட்டை வந்து எப்படின்னு ஒன்றும் புரியல நமக்கு. ஒரு முறை நேருவோ இந்திரா காந்தியோ அங்கே சாப்பிட வந்ததாக ஒரு தகவல் ஒன்று சொன்னாங்க. அப்போ வந்து தங்கத்தட்டில் சாப்பாடு போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து ரெண்டு டைனிங் டேபிள் இருக்கும். ஒன்று வந்து வெளியில், இன்னொன்று ரொம்ப பர்சனலாக வீட்டுக்குள்ளே இருக்கும். அங்கே தான் வந்து சிவாஜி அவருக்கு அவர் மதிக்கிற நபர்கள் இந்திரா காந்தி, நேரு, ராஜீவ்காந்தி மாதிரி நபர்களை வந்து அவர் அங்கே வர வச்சு அங்கே விருந்து கொடுத்துருக்கிறாருலாம் சொல்கிறாங்க.
இதையும் மீறி நடக்கலைன்னா நடிகர் சங்கம் இல்லை சிவாஜி பார்த்து ரசித்து கொண்டாடிய பெரிய நடிகர்கள் இவங்க ஏதாவது ஒரு பங்களிப்பு செலுத்தினா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த வீட்டு.
கட்டாயம் இருக்குது. பட் அதற்கு வந்து இவங்க தானாக முன் வந்தெல்லாம் செலுத்த மாட்டாங்க. ரஜினி கமலுக்குமே சிவாஜி குடும்பத்தோட ஒரு பெரிய நெருக்கம் இருக்குது. இன்றைக்கி கமல் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகராக இருக்கார். ரஜினி வந்து ஒரு கமர்ஷியலாக அவர் நிறைய ஏற்கனவே சிவாஜி குடும்பத்துக்கு நிறைய பண்ணிட்டார். பட் கமல் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய மார்க்கெட்டில் முக்கியமான ஒரு ஹீரோவாக இருக்கார். கமல்கிட்ட போய் இப்போ பிரபு சார் கேட்டாருன்னா கமலே கூட அதை பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. பட் இவங்க வந்து இவங்களுடைய ஸ்டேட்டஸ் விட்டு இறங்கி போவாங்களான்லாம் இருக்குல்ல.
இயக்குனர் செல்வராகவன் இந்த திரைத்துறை இதெல்லாம் பற்றி புரிஞ்சுதான் அவர் சொல்கிறாரா, இல்லை வேற ஏதாவது அவருக்கான பிரச்சனை இருக்குது? அதாவது யார்கிட்டையும் போய் உதவின்னு கேட்டுறாதீங்க, உதவி கேட்டிங்கன்னா ஒரு சொற்ப தொகையை செஞ்சுட்டு பெரிய தொகையை சொல்லிட்டு இருப்பாங்க அப்படிலாம் பேசியிருக்கிறாரு. என்ன காரணம்? அதை ஒரு மோட்டிவேஷனலாக சொல்லணும், யதார்த்த உலகத்துடைய நிலைமை இதுதான் அப்படின்றதுக்கா, இல்லை திரைத்துறையில இதுதான் நிலைமை அப்படின்னு சொல்றதுக்காக புரிய வைக்கிறாரா, இல்லை தன்னுடைய சொந்த வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை இருக்குதா?
இல்லை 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 சொந்த வாழ்க்கை சொந்த வாழ்க்கையில் அவருக்கு நிறைய விரக்தி இருக்குது, அதெல்லாம் வெளிப்படுத்துகிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, சாத்தான் வேதம் ஓதுன மாதிரி செல்வராகவன் போன்றவர்கள்லாம் வந்து சமூகத்திற்கு கருத்து சொல்வதே ரொம்ப ஆபத்தானது. அதற்கு தகுதியானவர்கள்லாம் கிடையாது அவங்க. ஏன்னா இப்போ அவரை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா ரத்த கண்ணீர் வடிப்பாங்க. அவ்வளவு வேலைகள்லாம் அவர் பண்ணியிருக்கார். இப்போ சினிமாவில் வந்து சினிமாவுக்கு வெளியிலிருந்து வாய்ப்பு கிடைக்காதான்னு தவிக்கிறவங்க சினிமாவை அப்படி நேசித்து நம்ம பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், ஆறு மணி ஷூட்டிங்க்கு நாலு மணிக்கே வந்து நிற்கணும்லாம் நினைப்பாங்க. ஆனால் அதே சினிமாவில் ஜெயித்தவர்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அந்த சினிமாவை எந்த அளவுக்கு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணணுமோ அப்படி பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவரில் செல்வராகவனும் ஒருத்தர் தான். அவர் முறையாக படப்பிடிப்புக்கு வர்றாரா, தயாரிப்பாளர்களை கதற விடாமல் இருக்காரான்னா அப்படிலாம் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒருவர் வந்து உட்காந்துட்டு தினமும் ராத்திரி எட்டு மணிக்கு மேலே தத்துவங்கள் சொல்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அது எட்டு மணிக்கு மேலான தத்துவம், அப்படி தான் அதை ஏற்றுக்கணும்.
வைரமுத்து பாடல் எழுதுற மாதிரி சொல்றீங்களே. அஜித் திரைப்படத்தை தனுஷ் இயக்க போறதா அப்படி ஒரு தகவல் நீங்க பேசியிருக்கிறீங்க, அது என்ன?
ஆமாம், அதான் தனுஷ் வந்து ஒரு பர்ஃபெக்டான டைரக்டராக மாறிட்டார். ஸோ அவருடைய படப்பிடிப்பில் அவருடைய ஒர்க்கெல்லாம் பார்க்குறவங்க ரொம்ப வியக்கிறாங்க. ஒரு ப்ரொஃபஷனல் டைரக்டர் எப்படி பண்ணுவாரோ அந்த அளவுக்கு அவர் படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொன்று வெற்றிகளையும் அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். இப்போ ராயன் படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிச்சு. இதற்கப்புறம் இந்த இட்லி கடையை பார்த்தவங்க இன்னும் ரொம்ப பிரமாதமான படமாக வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ ஒரு டைரக்டராக அவர் வந்து ஸ்டடியாக நின்றுட்டாருங்க. இதற்கப்புறம் கோல் என்னென்னா பெரிய நடிகர்கள் தான். நினச்சிருந்தா அவர் நேராக விஜய்கிட்ட கூட பார்த்துருக்கலாம். பட் விஜய் அறுபத்தொம்போது தான் தன்னுடைய கடைசி படம்னு சொல்லிட்டாரு. இப்போ இன்றைக்கி டாப்பில் யார் இருக்கான்னா அஜித் தான். அவருக்கு ரஜினியை வைத்து இயக்கணுங்கிற ஆசையே இருந்துச்சு தனுஷுக்கு. ரஜினி படத்தில் முக்கிய கேரக்டர் பண்ணணுங்கிற ஆசையெல்லாம் இருந்துச்சு. அது எதற்குமே ரஜினி அனுமதிக்கலை. அவர் ரொம்ப நாசுக்காக அதை வந்து ஒதுக்கிட்டே இருந்தார். பட் இன்றைக்கி அஜித் வந்து ஒரு க்ரீன் சிக்னல் காமிச்சிருக்கார். அந்த லைனை கேட்டுட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. படத்தை நம்ம நிச்சயமாக பண்ணுவோம், நீங்கள் டெவலப் பண்ணி எனக்கு கதை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அநேகமாக ஏப்ரலில் இவர் அவருக்கு கதை சொல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த கதை அஜித்துக்கு பிடிச்சதுன்னா கோலாகலமாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
விஜய் அரசியல் கட்சி தொடங்கினதுக்கப்புறம் திரைத்துறையிலேருந்து பெருசாக விஜயை யாரும் விமர்சனம் பண்ணியோ இல்லை அவருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய விஷயத்துலையோ யாரும் ஈடுபடலை. ஆனால் இப்போ சமீபத்தில் விஷால்கிட்ட பேட்டி கொடுக்குறாரு. அப்போ விஜயோடைய கட்சி குறித்து கேள்வி கேட்கும்போது இதெல்லாம் நீங்கள் விஜய்கிட்ட தான் கேட்கணும், இது மாதிரி ப்ரெஸ்ஸை சந்திச்சாருன்னா அவர்கிட்ட கேளுங்க அப்படின்றாரு. ப்ரெஸ்ஸை சந்திச்சாருன்னா கேளுங்கன்றது வந்து அவரை ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக சொல்கிறாரா இல்லை அதை ஒரு விமர்சனமாக சொல்கிறாரா? இன்னொரு பக்கம் ஷியாம் ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் கழிக்கும்போது விஜய் க அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, ஆனால் அதே நேரத்தில் நம்ம உதயநிதியும் அவருடைய பணிகளையும் நம்ம பார்க்கணும். ஒரு களத்தில் போய் நேரடியாக நிற்கிறாரு. அவர் ஒரு பெரிய குடும்பத்தை ஒரு வசதியான வாழ்க்கையில் இருக்கிறவர். அவர் நினச்சா ஃபாரினில் போய் செட்டில் ஆகிக்கலாம், இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் தேவையே இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து நிற்கிறாரு அப்படின்ற அதையும் நம்ம பார்க்கணும்னு சொல்கிறாரு. அப்போ என்னென்னா களத்தில் ஒரு பக்கம் வேலையில் வந்து ஈடுபட்டு இருக்காரு, அதனால் அவரையும் நம்ம லேசில் எடுத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரியான திரைத்துறையிலேருந்து இப்படி வர்றது வந்து விஜய்க்கு ஒரு உந்துதலாக நீங்கள் என்ன மாறுங்க, நீங்கள் ப்ரெஸ்ஸை சந்திங்க அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் சைடாக சொல்கிறாங்களா இல்லை அது ஒரு விமர்சனமாக சொல்கிற மாதிரி பார்க்குறீங்களா?
இல்லை, விஷால் சொன்னதை நான் பாசிட்டிவ் சைடாக தான் பார்க்குறேன். ஏன்னா விஷால் வந்து நான் விஜய் ரசிகன்னு ரொம்ப வெளிப்படையாக சொன்னவர் அவர். இன்னொன்று, அவர் உதயநிதியுடைய நெருங்கிய நண்பராக இருந்தால் கூட அண்மை காலமாக அவர் வந்து திமுக அரசை கொஞ்சம் விமர்சனம் கூட பண்ணுறாரு. உதயநிதிக்கு எதிராக பேசுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அதனால் அவர் கொஞ்சம் உள்ளன்போட சொல்கிறத தான் அதை நம்ம எடுத்துக்க முடியும். ஷாமை பொறுத்தளவுக்கு அது அப்படியே வேறு. பொதுவாகவே இன்றைக்கி திரைத்துறையில் பார்த்தீங்கன்னா உதயநிதி எல்லாருக்கும் நெருக்கமானவராக இருக்கார். அப்போ உதயநிதியை ஒரு பக்கம் அவங்க மதிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் விஜயினுடைய வரவையும் ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம துறையிலேருந்து ஒருத்தர் இவ்வளவு செல்வாக்காக வராரு, இவர் ஜெயிச்சா நம்மளே ஜெயிச்ச மாதிரி நினைக்கிற கூட்டமும் இங்கே ஒன்று இருக்குது. அதான் இப்போ இந்த இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி சூழல் அமைஞ்சு போச்சு. ஏன்னா நாளை அரசியல் விஜயா உதயநிதியாங்கிற மாதிரி தான் வந்து நிற்கும் போல இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் ரெண்டு பேருமே வேணுமே, இதில் என்ன கருத்து சொல்கிறதுங்கிறதுக்காக அப்படி இங்கேயும் கொஞ்சம் அங்கேயும் கொஞ்சமாக சில கருத்துக்களை சொல்லியாக வேண்டிய சூழல் இருக்குது.
ம்
ஒருவேளை ஷாம் வந்து பத்திரிகையாளர்களை மீட் பண்ணலன்னா இப்படி ஒரு கேள்வியே வரப்போகிறதில்ல, அவர் பதிலும் சொல்ல போகிறதில்ல. ஸோ அப்போ இவரையும் நம்ம வந்து ரசிக்கிறக்கூடாது, இவரையும் ரசிக்கிறக்கூடாதுன்னு ஒரு பதில் சொல்கிறது அதில் தவறும் இல்லை.
ம்
ஏன்னா இப்போ அவங்க தொடர்ந்து இங்கே இயங்க வேண்டிய ஆட்கள். இப்போ இதே வந்து உதயநிதியை பகிச்சுட்டு ஒரு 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 படம் நடிச்சிட முடியுமான்னா முடியாது. இப்போ அதுக்காக சாம ஒழிக்கிறது தான் உதயநிதி வேலையான்னு கேட்டுறாதீங்க, அது கிடையாது. பொதுவாக சொல்கிறேன், இன்றைக்கி வந்து ஒரு துணை முதலமைச்சராக இருக்கார், நம் துறையை சார்ந்த ஒருத்தர் அவர். நாம் அவரை பகைச்சிட்டு இங்கே ஒரு தொழில் பண்ண முடியுமா, நம்ம படத்தை நாளைக்கு வாங்கி யாராவது ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு ஒரு அச்சம் அவருக்கும் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது.
அது மற்ற துறை மற்ற துறையிலேருந்து விமர்சனம் பண்ணுறதை விட திரைத்துறையிலேருந்து விமர்சனம் பண்ணுறது இன்னும் மக்கள்கிட்ட வெ வெகு விரைவில் கொண்டு சேர்த்துருவோம். அது
போய் சேரும், அதுக்கு நேராக அது அதுக்கேற்ற ஆபத்தும் இங்கே.
ஆபத்தும் இருக்கு.
ஸோ அதெல்லாம் இருக்குல்ல.
ஸோ இப்போ விடாமுயற்சி படம் எதிர்பார்த்த அளவுக்கு சக்ஸஸாக போகாதனால இந்த குட் பேட் அக்லி ஏற்கனவே திட்டமிட்டுறதை விட முன்னாடியே ரிலீஸ் பண்ணுறதுக்கு இப்போ பிளான் பண்ணியிருக்காங்களா? அது
இல்லை, ஏற்கனவே அவங்க பொங்கலுக்கு திட்டமிட்டாங்க, பொங்கலுக்கு கொண்டு வர முடியல. அதுக்கப்புறம் தான் ஏப்ரல் பத்துன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதோடைய ப்ரமோஷன் வந்து கரெக்டான நேரத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அது வந்து விடாமுயற்சியினுடைய தோல்வியை கொஞ்சம் மறைப்பதற்கான ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ விடாமுயற்சி வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபா அந்த நிறுவனத்துக்கு லாஸ். அவங்க வந்து ரொம்ப வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழலில் இருக்காங்க. திரும்ப அஜித்திட்ட அவங்க டேட்டு கேட்டு அவர் திரும்ப கொடுப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் எங்கே திரும்பினாலும் படத்தை தூக்கிட்டாங்க, படத்தை தூக்கிட்டாங்க, வெற்றி கிடையாது, தோல்வின்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது திடீர்னு இது வந்து அப்படியே டோட்டலாக எல்லாத்தையுமே மாற்றிருச்சு. இது வந்து ஒரு வெற்றி படம்ங்கிறது கன்க்ளூடாக தெரியுது. இது இது வந்து வெற்றி படம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த டீசர் இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கும் அதை பார்க்கும்பொழுது இது ஏன் மூடி வச்சுருக்கோம், எடுத்து விடுங்க, மக்கள் ஹாப்பியாக இருக்கட்டும் அப்படின்னு தோணும் இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதனால் உரிய நேரத்தில் தான் வந்திருக்குன்னு வச்சுங்களேன்.
டிராகன் திரைப்படம் ஒரு பக்கம் வசூலில் சாதனை படைச்சிருச்சு அப்படின்னு ஒரு பக்கம் அந்த செய்தி ஓடிட்டுருக்கு. அந்த படத்தில் நடித்த கதாநாயகி ஒரு பெரிய அளவுக்கு இப்போ சோசியல் மீடியாவில் இருக்கிற யூத்தெல்லாம் கொண்டாடக்கூடிய அளவுக்கு கயாத் லோகர் வந்து அந்த அளவுக்கு போயிட்டுருக்காங்களே, அது பெரிய வாய்ப்பு இருக்குதா இங்கே தமிழ்நாட்டில் திரைப்படத்துக்கான களத்தில்?
ஆமாம், கட்டாயமாக அவங்களுக்கு இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா எப்படி நயன்தாரா, அனுஷ்கா, தமனா இவங்களெல்லாம் வந்து பெரிய அளவு இங்கே நம்ம பேசணுமோ, ஸோ அந்த வரிசையில் ஒரே படத்தில் அவங்க சேர்ந்துட்டாங்களோங்கிற அளவுக்கு இன்றைக்கி சோசியல் மீடியாவில் அவங்கள கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க ஏற்கனவே இன்ஸ்டாகிராமில் ரொம்ப பிரபலமாக இருந்த ஒரு பெண்மணி தான் அவங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. அதோட ரசிகர்களோட அவங்க கனெக்ட் ஆகுறாங்க. இப்போ சில பேர் படம் ஹிட் ஆகுச்சுன்னா அடுத்த படத்தில் அறிவிப்பு வரும்போது தான் அவங்கள பார்க்க முடியும். பட் இவங்க தினந்தோறும் வந்து அந்த ரசிகர்கள் கூட ஒரு இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று ஒரு விதத்தில் அவங்க பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ அது வந்து அவங்க கொஞ்சம் யதார்த்த மனநிலையில் தான் இருக்காங்கன்னு புரிய வைக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஹிட்டு வந்த பிறகு மண்டையில் ஏற்றிக்கிட்டு வேறு மாதிரி நடந்துக்காமல் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தமிழில் பேச ட்ரை பண்ணுறாங்க, தமிழில் பாட்டு பாடுறாங்க. தமிழ் தான் வந்து எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குன்னு அவங்க தமிழை நேசிக்கிறாங்க. இந்த மக்களை வந்து அவங்க நன்றி உணர்ச்சியோடு பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எந்த நடிகைக்கும் இல்லாத ஒரு குவாலிட்டியாக இருக்குது.
ஸோ அதனால் வந்து அவங்க இன்னும் வளருவதற்கான ஒரு உரமாக கூட இதெல்லாம் இருக்கும்னு தோணுது.
ம்.
பட் காலமும் சினிமாவும் என்ன நினச்சிருக்குன்னு தெரியல.
எப்படி பார்த்தாலும் வர திரைப்படங்கள்ல அதிக அளவுக்கு அவங்க தமிழ் சினிமாவில் இது பண்ண.
இல்லை, நிச்சயமாக பெரிய படங்களில் அவங்கள கமிட் பண்ணுவாங்க. சரியான மேனேஜர்கள் அமையணும். ஏன்னா பல நல்ல திறமையான நடிகைகளை காலி பண்ண பெரும்பங்கு இங்கே இருக்கிற மேனேஜர்களுக்கு உண்டு. இந்த கமிஷனுக்கு ஆசைப்பட்டு கண்ட படத்துலையும் கொண்டு போய் கோத்து விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க லைஃபே கண்டமாகி என்னடா இப்படி ஆயிட்டோமே அப்படிங்கிறதெல்லாம் நடந்திருக்கு. பட் இவங்க கொஞ்சம் உஷாராக இருந்து யார் மேனேஜராக இருந்தால் நமக்கு ஒரு லைஃப் கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்களோட ட்ராவல் பண்ணணும். அதெல்லாம் நடக்குமான்னு தெரில. நம்ம அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு நமக்கு என்ன இருக்குது இதில்? நம்ம ஏதாவது சொல்லி இதை அதன் மூலம் இவருக்கு என்ன லாபம்ங்கிற மாதிரிலாம் கேள்விகள் வரும். அதனால் நம்ம இந்த அளவோடு அதை நிறுத்திப்போம். அதுக்கப்புறம் அவங்க போய் தேடிக்கிட்டோம்.
நன்றி சார். மற்றொரு நேரம் சந்திப்போம்.
நன்றி நன்றி.